ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். சரிங்களா? வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கருங்க. 10 ஏக்கர் பார்த்திங்கன்னா அழகான பூமி, மட்டமான, நான் எப்படி சொல்கிறேன்னா தந்தரையாக இருக்க மாதிரி இருக்கும், மட்டமாக இருக்கும். உள்ளே வந்து காஃபி, பெப்பர், ஏலம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஏலம் வந்து இப்போ அவங்க போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது மாதிரி ஏலம் வந்து நம்ம லீஸுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லைப்பா எனக்கு இந்த இடமே வேணும் அப்படின்னாலும் நம்ம கண்டிப்பாக இந்த பூமி வாங்கிக்கலாம். சரிங்களா? பூமியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ தான் புதுசாக கட்டி நாற்று வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா சிம்பு பக்கத்தில் அந்த ஏலத்தோட சிம்பு இப்போ தான் வந்துட்டுருக்கு பார்த்திங்களா. இன்னும் 1 இயரில் வந்து இது பார்த்திங்கன்னா வருமானத்துக்கு வரக்கூடிய செடியாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடம் வேறு லெவலில் ஆயிரும். சரிங்களா? இப்போதைக்கு வந்து நார்மலாக காப்பி தான் இருக்குது. காப்பியும் தோண்டிடுவாங்க. ஏலம் பெருசாகிடுச்சு அப்படின்னா காஃபி ஃபுல்லாக எடுத்துருவாங்க. ஏன்னா அது வரைக்கும் ஈல்டு வரணும்ல நம்மளுக்கு, அதனால் அதை எடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கொடைக்கானலில் எங்கே இடம் வேணும் அப்படின்னாலும் நம்ம கண்டிப்பாக வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். சரிங்களா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் தேடியெல்லாம் போயெல்லாம் இது பண்ண வேணாம். ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் ஏதோ ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம அட்டன் பண்ணி பேசுவோம். ஒரு வாரம் இந்த மாதிரி 10 நாளாக அந்த மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கனால நம்ம எங்கேயும் போக முடியல. சரிங்களா? அதனால தான் வந்து இப்போ நம்ம வந்து மறுபடியும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் கம்பல்சரி வீடியோ போட்டுருப்போம். அந்த 2 ஏக்கர் 3 ஏக்கர் கேட்டவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி சேனலை வந்து நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ இந்த செடிகள்லாம் வந்து எப்படி பராமரிக்கிறாங்க, எப்படி இதை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ எண்டில் சொல்கிறேன். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 10 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஜீப்பு போகிற மாதிரி ரோடு தாங்க. ஆனால் தார் ரோடு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக சிமெண்ட் ரோடு போடுறதுக்காக இதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அது எல்லாமே மலைவாழ் மக்கள் இருக்காங்க. அந்த ரோடும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க, சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு சும்மா ஒரு 500 மீட்ரு மட்டும் சிமெண்ட் ரோடு போடுற மாதிரி இருக்கும். மேலேருந்து அந்த ஊருக்குள்ளேருந்து கீழே வர வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் ரோடு தான் அங்கங்கே. ஏன்னா இப்போ மழை பெஞ்சிருக்கனால டேமேஜ் ஆகிட்டுருக்கு ரோடு. அதனால் ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு போட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சைடில் வந்து தார் ஊற்றுறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஏலத்துக்கு வந்து குழி எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து நட்டுருவாங்க. சரிங்களா? இது மாதிரி நம்மளை விவசாயம் பண்ணி கொடுக்கணும், இல்லை ஒரு பெரிய தோட்டத்தை வந்து பராமரிக்கணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்கள். நீட்டாக அழகாக வந்து உங்களுக்கு அக்ரி பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். சரிங்களா? இல்லை ஒரு மேனேஜ்மெண்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நீட்டாக பார்த்து கொடுத்துருவோம். சரிங்களா? ஆள் வச்சு எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு வருமானம் எடுத்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வருமானம் எடுத்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். சரிங்களா? ஒரு விவசாயத்தவே நம்பாதீங்க, எல்லா விவசாயத்தையும் நம்புங்க.
ஒரு 10 ஏக்கர் இருக்குது அப்படின்னா 2 ஏக்கர் வாழை, 2 ஏக்கர் காஃபி, 2 ஏக்கர் அவக்கோடா, 2 ஏக்கர் மிளகு, இந்த மாதிரி கல்டிவேட் பண்ணிங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக ஏலம் போடலாம், வெண்ணிலா போடலாம், நிறையா விஷயங்கள் இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து ஸ்ட்ராபெரி வந்து இங்கே கொடைக்கானலில் சூப்பராக வந்துட்டுருக்குங்க. ஸ்ட்ராபெரி யாரும் பண்ணலை, அதுவும் பண்ணலாம் நம்ம, நல்ல வருமானம் தான். சரிங்களா? எல்லாமே நம்ம முயற்சி தான். முயற்சி எடுத்தால் எப்போவுமே தோல்வி கிடையாது, வெற்றி தான். கண்டிப்பாக ஒரு தடவையாவது முயற்சி எடுத்து பார்த்துருவோம், இதில் நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக அதை செஞ்சோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. அதுக்கு எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் கண்டிப்பாக இந்த மாதிரி வரும். இந்த இடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து ரிவர் இருக்குது. ஒரு காடுக்கு கீழே, ஒரு காட்டுக்கு மேலே தான் அந்த நம்ம காடு. இந்த பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்குள்ளேருந்து சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. நம்ம அந்த ஊருக்குள்ளேயும் போய் உள்ளே பார்த்துட்டு வந்துட்டோம். எல்லா பக்கத்துமே இப்போ வந்து ட்ரெண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலம் தான். ஃபுல்லாகவே எல்லா பக்கட்டும் ஏலம் தான் அதிகமாக போடுறாங்க. இது வந்து பக்கத்தில் ஒரு காடு வாங்கி கொடுத்துங்க, இதை டெவலப் பண்ணி கொடுத்தோம். சர்ச் மோர் வச்சு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா அப்பயே காய் உங்களுக்கே தெரியும் பாருங்கள், காப்பி காய் கீழே தூரில் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக வந்திருக்குது. இது மாதிரி ஒரு 5000 செடி காய்ச்சதுன்னா என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து டெவலப் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கோம். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா ஃபுல் ஈல்டு வரும் இந்த மரம். இந்த காப்பி செடி வந்து நல்ல ஈல்டு கொடுக்கும். பக்கத்துலேயே மலைவாழ் கிராமம் இருக்காங்க. வேலைகளுக்கு ஆட்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க வந்துடுவாங்க வேலைக்கு. வேலை கொடுத்தா போதும் சாமி அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா காப்பி தோட்டம், பக்கத்தில் இருக்கிறது காப்பி தோட்டம். எந்த அளவுக்கு செலெக்ஷன் செடி காய்ச்சிருக்கு, நார்மல் செடி எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இதில் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டியிருப்பேன் நான். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எண்டுக்கு உங்களுக்கு லைனில் வர்றேன். உங்களுக்கே தெரியும் காப்பி எந்த அளவுக்கு காய்ச்சிட்ருக்கு அப்படின்னு.
வாழை, காஃபி, அவக்கோடா நம்ம என்னென்ன விவசாயம் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நல்லா டெவலப் பண்ணோம்னா நல்லா வருமானம் வருங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அப்படி தான் இருக்கும். இந்த காசு கொடுத்து நம்ம இந்த இடத்துல வாங்கி இவ்வளோ டெவலப் பண்ணுறதா அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், போக போக தெரியும். சில நுணுக்கங்கள் நான் வந்து வீடியோவில் சொல்ல முடியாது, உங்களுக்கு டைரெக்டாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. டைரெக்டாக கால் பண்ணுங்கள். யாருக்கு எங்கே இடம் வேணுனாலும் கண்டிப்பாக அவங்க சொல்கிறதோட 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கம்மியாக தான் நான் வாங்கி கொடுக்கணும் ஒழிஞ்சு அதிகமாகலாம் நான் வாங்கி கொடுக்க மாட்டேங்க. சரிங்களா? எனக்கு உண்டான கமிஷன் கொடுத்தா போதும். கமிஷனுக்காக வேலை செய்கிற ஒரே ஆள் நான் மட்டும்தான். மற்றபடி உள்ளேயோ வெளியோ வச்சு பேசுகிற பழக்கம் கிடையாது. டைரக்ட் ஓனர் டு ஓனர் நீங்களே பேசிக்கலாம். சரிங்களா? எந்த இடமா இருந்தாலும் சரி ஓனர்கிட்ட நம்ம டைரெக்டாக கூப்பிட்டு போய் காட்டிடுவோம். ஓனர்கிட்ட நீங்களே பேசிக்கலாம். அதே மாதிரி நிறையா இடம் நம்ம போட்டிருந்தோம். மறுபடியும் நாங்கள் வந்து கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு முடியாமல் போச்சு. ஏன்னா உடம்பு சரியில்லை, ரெண்டாவது செல்லு மிஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம போட முடியல. மறுபடியும் உங்களுக்கு லைனில் வந்திருக்கேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். இன்னைக்கு கண்டினியூவாக வீடியோ போடுறேன். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.